சொம்பு பாலுக்குள்ள சர்க்கரையை போடுங்க. பாலே பார்த்தீங்கன்னா சொம்பு முழுவதும் நிறைந்து நிற்கிறது. அப்ப சர்க்கரையை போடும் பொழுது பால் ததும்பி வெளியே வராம போடப்பட்ட சர்க்கரையெல்லாம் அந்த பால் கிரகிச்சு உள்ள இருக்குது. அப்ப ராஜா சொல்றாரு, ஹிந்து தர்மத்தை சார்ந்தவர்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை, நாம் சொம்பில் இருக்கக்கூடிய பாலை போன்றவர்கள். எத்தனை பேர் வந்து நம்மிடம் கலந்தாலும் கூட அதை அப்படியே கிரகிச்சு நாம வச்சுக்குவோம். அதனால இந்த மதம் யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு. அப்படித்தான் ஒரு ஒரு மதமும் இந்தியாக்குள்ள நாம் அனுமதித்தோம். காரணம், எந்த மதத்தையும் பார்த்து நமக்கு பயம் கிடையாது. ஏன்னா இந்த மதம், இது அடிப்படையில் நாம் மதம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். இந்த முதல்ல மதம் என்கின்ற வார்த்தை அல்ல, இந்து மதத்தை பொறுத்தவரை வாழ்வியல் முறை, இது ஒரு வாழ்க்கை முறை. 1893 சுவாமி விவேகானந்தா அவர்கள் சிகாகோ போறாங்க, அமெரிக்கா போறாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மதத்தை சார்ந்த தலைவர்களையும் மேடையின் மேல் உட்கார வைக்கிறாங்க அமெரிக்காவில். 1893. இன்னைக்கு எத்தனை வருஷம் பாருங்க, கிட்டத்தட்ட 132 வருஷத்துக்கு முன்னாடி.